காயங்கள் இன்னும் ஆறவில்லை. இந்தியா சுற்றுப்பயணம் சர்ச்சைகள் குறித்து தென்னாப்பிரிக்கா captain Temba Bavuma open talk. என்ன நடந்தது இந்த வீடியோல பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு நவம்பர் டிசம்பர்ல ரெண்டு டெஸ்ட், மூணு ஓடிஐ, அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாடுறதுக்காக டூர் பண்ணியிருந்தாங்க. India vs south Africa முதல் டெஸ்ட் ஈடன் கார்டன்ல நடந்தது. அந்த டெஸ்ட் மேட்ச்ல ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் ரிஷப் பண்ட் சவுத் ஆப்பிரிக்கா கேப்டனான டெம்பா பவுமாவை தன்னோட ஹைட்டை வச்சு கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு சர்ச்சையா மாறி இருந்தது. அதுக்கப்புறமா ரிஷப் பண்டும் ஜஸ்பிரித் பும்ராவும் பவுமா கிட்ட மன்னிப்பும் கேட்டிருந்தாங்க. இந்த இன்சிடென்ட் குறித்து temba Bavuma பிரபல பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, மைதானத்துல என்ன நடந்தாலும் அது அங்கேயே முடியணும், ஆனாலும் சொல்லப்பட்ட வார்த்தைகள் மறக்கப்படவில்லை. அந்த விஷயங்கள்லாம் என் மனசுக்குள்ளேயே நிக்குது. ஆனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அத ஒரு மோட்டிவேஷனா மாத்திட்டு நான் cricket ல ஒண்டிதான் போக்கஸ் பண்ணுவேன். நான் பேட்டிங் விளையாடும் போது என்ன பத்தி ஸ்லெட்ஜ் பண்ணாங்கன்னா அதை என் காதுலயே வாங்கிக்க மாட்டேன். எனக்கு என்னோட மீடியா மேனேஜர் சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி பும்ராவும் ரிஷப் பண்டும் என்ன பவனான்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த வேர்டோட மீனிங் கூட எனக்கு தெரியாது. என்னோட மீடியா மேனேஜர் எக்ஸ்பிளைன் பண்ண பிறகுதான் தெரிஞ்சது என்னோட ஹைட்டை பத்தி அவங்க கலாய்ச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த சர்ச்சை பெருசான பிறகு ரிஷப் பண்டும் பும்ராவும் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க. நான் அதோட அந்த மேட்டரை மறந்துட்டேன். அதே மாதிரி செகண்ட் டெஸ்ட்ல சவுத் ஆப்பிரிக்கா அணியோட கோச் கார்னாட் அவர்கள் இந்திய அணியை கிரால் செய்யணும்னு சொல்லிட்டு கருத்து சொன்னதும் பெரிய சர்ச்சையா மாறிச்சு. கிரால் என்ற வார்த்தை இனவெறியை குறித்ததுன்னு சொல்லிட்டு பெரிய சர்ச்சையா மாறி இருந்தது. அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்த சவுத் ஆப்பிரிக்கா கோச் கார்னாடு, நான் அந்த மாதிரி சொல்லல, கிராலுக்கு இன்னொரு வார்த்தையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சையும் பேசியிருந்தாரு. அதையும் வந்து Bavuma அவர்கள் நினைவு கூறியிருந்தார். இந்தியன் சாயில்ல இந்தியாவை பீட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டங்க. அதுக்கு மென்டலி பிசிக்கலி ரொம்ப ப்ரிப்பேர்டாவே இருக்கணும். என்னோட டீமோட முழு ஆதரவுனால எவ்வளவோ சர்ச்சைகள் தாண்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவை இந்தியன் ஹோம் சாயில பீட் பண்ணி டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாவே இருக்குங்க அப்படின்னு சொல்லி temba Bavuma அவர்கள் சொல்லியிருக்காரு.